திகாமடுல்ல பொதுத் தேர்தல் வாக்குகள் மீள எண்ணப்பட வேண்டும். மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறையிட்டார் தேசிய காங்கிரஸ் தலைவர் அதாவுல்லா.
இது சிலோன் QK நியூஸின் செய்தி அறிக்கை.
கடந்த பொதுத் தேர்தலில் திகாமடுமல்ல தேர்தல் மாவட்டத்தில் புதிய ஜனநாயக முன்னணியில் போட்டியிட்ட தேசிய காங்கிரசின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ALM Athaullah அவர்கள் நேற்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கல்முனை பிராந்திய அலுவலகத்திற்கு விஜயம் செய்து நடந்து முடிந்த பொது தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் அடங்கிய மனு ஒன்றை உத்தியோகபூர்வமாக கையளித்தார். திகாமடுமல்ல மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகளை மீள எண்ணப்பட வேண்டும் என்பதையும் கடந்த தேர்தல் காலத்தில் தேசிய காங்கிரஸ் தலைவராக தன்னை குறிவைத்து பின்னப்பட்ட பல நகர்வுகளையும் இடையூறுகளையும் உள்ளடக்கிய பல்வேறு விடயங்கள் இம்மனுவில் விசேடமாக உள்ளடக்கப்பட்டிருந்தது. மனுவை கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட எனக்கு நீண்ட இடையூறுகளும் நீண்ட தோற்கடிப்பதற்கான பல எத்தனங்களும் எடுக்கப்பட்டிருந்த விடயங்கள் ஒரு புறம் இருக்க, கடைசியாக வாக்குகள் எண்ணுகின்ற இடத்திலும் பெருவாரியான குளறுபடிகளும் ஒரு அநீதிகளும் நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டு மீண்டும் எண்ணுவதற்காக நாங்கள் விண்ணப்பித்த பொழுது அம்பாறையில் எங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்து திகாமடுல்ல மாவட்டத்தினுடைய வாக்குகளை மீள எண்ண வேண்டும் என்று நாங்கள் முறைப்பாடு செய்திருந்ததோடு தகவல் அறியும் சட்டத்தின் கீழும் சில தகவல்களை நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு முறையாக கிடைக்காது என்ற சூழ்நிலையிலே எங்களுடைய சட்ட ஆலோசகர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் இன்று மனித உரிமை ஆணைக்குழுவில் இதற்கான முறைப்பாடுகளை செய்து எங்களுக்கு எங்களுடைய தீர்வு, எங்களுக்கான தீர்வு, அதாவது மீண்டும் திகாமடுல்ல மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை எண்ண வேண்டும் என்கின்ற விடயத்திற்கு சாதகமாக நாங்கள் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறோம். அவர்களும் இதனை விசாரித்து ஒரு முறையான தீர்வு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் இதிலிருந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் வாக்களித்த என்னுடைய மக்களுக்கு, அதிலும் அதிகமாக வாக்களித்த மக்களுக்கு இந்த இடத்திலே சொல்லிக்கொள்கிறேன்.